நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா, அதிரடியாக அப்படியே சும்மா ஒரு பக்கம் நம்ம கார்த்தியை கவர்ந்துட்டாங்க. புதுசாக வந்திருக்க அந்த ஜோடி கிளி, அந்த ஜோடி கிளியை சிங்கிள் கிளியாக சுற்றின்னு இருக்குது. அந்த ஜோடி கிளியை மாற்றணும்னா அது நம்ம கார்த்தி எஃபர்ட் போட்டால் தான் முடியும். கார்த்தியோட எஃபர்ட் எதுவுமே இல்லாமல் ஜோடி கிளியாக மாற்றணும்னு சொல்லிட்டு நினச்சா அது முடியாதுங்க. கார்த்தி எப்படியாவது கரெக்ட் பண்ணுவாரா, கல்யாணத்தை முடிப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையோட நாமளும் ஒரு பக்கம் காத்துன்னு இருக்கோம். நடந்தால் நல்லா இருக்கும், நடக்கலைன்னா இன்னும் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு தடவை பாலும் கிணத்துல குதிச்சிட்டாரு, திரும்பவும் இன்னொரு பாலும் கிணத்துல குதிக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறது தப்பாக தவறு இல்லையான்னு சொல்லிட்டு நீங்கள் மறக்காமல் சொல்லிட்டு போங்க. இதுக்கு எல்லாரோட லேடிஸோட ரியாக்ஷனும் எனக்கு தெரியும். டே எங்களால் பார்த்தா பாலுங்கிணமா தெரியுதுடா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் திட்ட ஆரம்பிப்பீங்க. எல்லாரையும் சொல்லுங்கள், ஒரு சிலர் இப்போ அஞ்சலியை மாதிரி இல்லையா, அந்த மாதிரி ஒரு சில கேடுகெட்ட கேரக்டர் இருக்குல்ல, அதனால தான் நான் சொல்கிறேன். எப்போவுமே கல்யாணத்துக்கு முன்னாடி பார்க்குற முகமும் கல்யாணத்துக்கு பின்னாடி பார்க்குற முகமும் ஒரே மாதிரி இருக்காதுங்க. ஏன்னா ரெண்டு வாழ்க்கையும் ஆம்பளையாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு அவங்களுக்குன்னு ஒரு தேவை இருக்காது, ஒரு பொறுப்பு. அந்த நேரத்தில் இவ தான் என் உலகம்னு சொல்லிட்டு அவங்க பின்னாடியே சுற்றுவாங்க. அதுக்கப்புறம் அவங்கள பார்த்து தான் ஆகணும்னு சொல்லிட்டு ஆம்பளை வேலை பின்னாடி சுற்றுவாங்க. அந்த சமயத்தில் பெண்ணுக்கு சந்தேகம் வரும், ஒரு பக்கம் ஆணுக்கு நமக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணல, வீட்லேயே தத்தி மாதிரி இருக்கிற சும்மா சும்மா சண்டை போடுறாளே, வீட்டிலே இருக்கிறதுனால இவங்களுக்கும் கொஞ்சம் டிப்ரெஷன் அதிகமாக இருக்கும். அதனால் மன அழுத்தமும் அதிகமாகும். ஏன்னா நம்ம கொஞ்ச நேரம் வீட்டில் இருந்தாவே அப்படியே மண்டை டென்ஷனாகவும் ஒரு பக்கம் எங்கே போகலாம் என்ன பண்ணலாம், டே மச்சான் எங்கடா போகலாம், வேலைக்கு எங்கே போனால் கூட ஊர் சுற்றிட்டு வருவோம், அங்கங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். ஆனால் வீட்டில் இருக்கவங்க யாருமே அப்படி இல்லைங்க. வீட்டையும் பார்த்துக்கணும், ஒரே வேலையும் செய்யணும், அப்படியே வாழ்க்கையில் எல்லாமே ட்ரஸ்ட்டு ட்ரெஸ்ஸு ட்ரெஸ்ஸு ட்ரெஸ்ஸுன்னு ட்ரெஸ்ஸுலேயே போயின்னு இருக்கும். அதனால் கொஞ்சம் ரொம்பவே கடுப்பாக இருக்கும். அந்த கடுப்பு எல்லாமே போகிறதுக்கு தான் இவங்க நிறைய பிளான் எல்லாம் வச்சுன்னு இருக்காங்க. சரி பார்ப்போம் என்னென்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு. சரி அப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்குது. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம தலைவன் எஸ்எஸ்கே இருக்கான்ல, அவனை பற்றி சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைங்க. ஏன்டா இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக அவன் பிரச்சனையை உருவாக்குறதுல கில்லி. சரி அப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்குது. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நிறையா நம்ம எதிர்பார்க்காத மாதிரி ட்விஸ்ட்டு, நிறையா திருப்ப முனைகள் எல்லாமே இருக்கும். எல்லாத்தையும் நம்ம சந்தித்து தான் வாழ்க்கையில் வந்திருக்கோம். எதுவுமே நம்ம நினச்சதும் உடனே முடிஞ்சிச்சானா அது வாழ்க்கையில் என்னடா இது உடனே நம்மளுக்கு கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதோட மதிப்பு, அதோட மரியாதை, அதோட தலை எதுவுமே நமக்கு சுத்தமாக தெரியாது. அதை நம்ம கால்குலேட் பண்ணால் கூட ரொம்பவே நம்மளுக்கு இதாக தான் இருக்கும். அடா போடாடே இவ்வளோ தானே, இதெல்லாம் ஒரு விஷயமாடா அப்படின்ற மாதிரி சீப்பாக நம்மளை நினைப்போம். அந்த விஷயத்தை தாங்க நம்ம தவிடு பொடியாக்கணும். தவிடு பொடியாக்கிட்டு எல்லா விஷயத்துலையும் நாம தான்டா கில்லி, நாம தான் கிங் ஆஃப் the king அப்படின்னு சொல்லிட்டு காட்டினோம்னா வாழ்க்கையில் ஏய் ஹே அடிச்சு தூக்கு அல்வா துண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஓஹோன்னு போகலாம். சரி எவ்வளவோ பார்த்தாச்சு, இதுக்கு மேலே பார்க்கறதுக்கு என்ன இருக்குது, எல்லாத்தையும் ஒரு பக்கம் தட்டி தூக்கி தாட்டு கிளப்பிட்டு போட்டா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போக வேண்டியதுதான். சரி அதே சமயத்தில் கரெக்டாக நம்ம பைரவி இருக்காங்களே, அவங்கள பற்றி சொல்கிறதுக்கு என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சரியான கஞ்சா பிசினாரி கேப் மாதிரி முள்ள மாதிரி முடிச்சு வைக்கும். அதுக்கு மேலே என்ன சொல்கிறதுன்னு சொல்லிட்டு தெரியலைங்க. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் ராவடி பிடிச்சவங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க நினச்சது தான் நடக்கணும், அதை தவிர வேறு எதுவும் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே ஈகோ வன்மம் இதெல்லாம் வச்சுன்னு சுற்றின்னு இருக்காங்க. இதெல்லாம் குடும்பத்துக்கு சரிப்பட்டு வராது, சுத்தமாக சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு நாம சொன்னால் அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க.
பார்ப்போம் என்னென்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு வெயிட் அண்ட் வாட்ச். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருகை தருகை, டாடா.